அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களுக்குள் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு வாரமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அதற்கான முதல் அடியை நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில ரிஷபராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியனும் மிதுனத்தில் குரு பகவானும் புதனும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பாக அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல ரிஷபராசினியர்களான உங்களுக்கு பொருளாதார உயர்வுக்கான ஒரு நேரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்தில் இரண்டுக்குரிய புதனும் வந்து அமர்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து அற்புத நிலையில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால ரிஷபராசினியர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், திட்டங்கள், உத்தியோகத்திற்கான உயர்வுக்கான முயற்சிகள், வேலை தேடும் முயற்சிகள் சாதகமாக கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல சேமிப்பதற்கான வழியும் உண்டுங்க. அதனால் இந்த தருணங்கள், அதாவது குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகளை மேற்கொள்வது, குறிப்பாக வீடு வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது புதிதாக நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் உங்களுக்கு அமையிருக்குது. பண பிரச்சனை என்பது இருக்காதுங்க. அதே போல் சேமிப்பதற்கு வழியும் பிறக்க இருக்கு.
சுபகாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இழுபறியிலேயே இருந்து இந்த சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் விதமா அமையிருக்கு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 12க்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்று இருப்பதால் நிலம், வீடு வகையில் எதிர்பாராத நன்மைகளும் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், சனி, ராகு பார்வையால் இணைவது நன்மை செய்யாதுங்க. வாகனங்கள்ல பிரச்சனைகள் வரலாம். பிரயாணங்கள்ல வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டு மன அமைதி குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. யாரை எதிர்பார்த்து செல்கிறீர்களோ அவர்களை சந்திக்க முடியாமல் ஏமாற்றம் கூட ஏற்படலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் சுகக்குறைவு ஏற்படலாம். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இத்தருணத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்றுள்ளதால இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்த சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல குடும்பத்தில் அமைதியும் நிலவ இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதால் சுப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு வாரமாகும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்து கொள்வது அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அப்படியே வெளியில் செல்வதாலும் வெயில் நேரத்தில் செல்வதை குறைத்து கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுடன் இணைந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தால் அதற்கு தகுந்த ஊதியமும் கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகள்ல நீங்கள் இறங்கலாங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல தற்காலிக பணிகள்ல உள்ள அன்பர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள், அலுவலக பொறுப்பில் இருப்பவர்கள், குறிப்பாக ஆவணங்களை கையாள்பவர்களும் பண பொறுப்பில் இருப்பவர்களும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது அதிக எச்சரிக்கையோடு கவனமோடு இருங்க. அவர்களுடைய சொந்த விஷயங்கள்ல நீங்கள் தலையிட வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்ற உங்களுடைய முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிங்க. தேவையில்லாமல் அவர்களுடைய விஷயங்கள்ல நீங்கள் தலையிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய கைகள்ல தாங்க இருக்கு. உற்பத்தியை நீங்கள் தைரியமாக அதிகரித்துக் கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குதுங்க. அதே போல புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வார கிரக நிலைகள் நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புதிய லாபகரமான ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உள்ளது. கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சனி மற்றும் ராகு, புதன் ஆகியோருக்கும் இத்துறையில் பங்கு உண்டுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் லாபகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகள் ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. இதனால் வருமானம் உயர இருக்குங்க. புதிதாக திரைப்படத்துறையில் கால் பதிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்குங்க. தொண்டர்களுக்கு மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் உங்களிடம் நம்பிக்கை வைப்பாங்க. சிலரிடம் முக்கிய கட்சி பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்ட சக மாணவர்களுடன் நட்பு ஏற்பட இருக்கு. விடுதிகள்ல தங்கி கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியருக்கு வசதிகளும் பெருகக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு முக்கிய பொறுப்பேற்றுள்ள கிரகம் செவ்வாய். அவர் தற்போது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு கேதுவோடு இணைந்திருப்பதால் வயல் பணிகள்ல சற்று கடுமை இருந்தாலும் கூட உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்குங்க, லாபமும் கிடைக்க இருக்கு. இதனால் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள வாய்ப்புகள் அதிகமாகுங்க. கால்நடைகள் சிறந்த முன்னேற்றம் அடைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவரும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இக்காலகட்டம் முழுவதுமே குடும்ப பொறுப்புகள் ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு நிம்மதியும் மன நிறைவும் அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்றபடி அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலை. அதே போல கருவுற்றுள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் உறுதிங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை சற்று அதிகமாக இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ப சலுகைகள் கிடைப்பதால் மன நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு அமைய இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல உறவினர்கள் மத்தியில் அவமானப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவியை செய்து தருவாங்க. இதுவரை ஏமாற்றமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்க ஆரம்பிக்குங்க. இவ்வளவு நாட்களாக இது உங்களுக்கு நடக்குமா என தெரியாமல் பல குழப்பங்கள்ல இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வர திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.